தயாநிதி மாறனுக்கு நாவடக்கம் தேவை. அதைத்தான் இன்று காலை மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவரை திண்டினாலும் இவங்கெல்லாம் இப்படி பேசினாங்கன்னா 5 சீட்டு கூட வராது, தோத்துப்படும். எப்படி தாங்கள் திமுகவுடன் பாஜகவுடன் உறவு இணக்கத்தை வைத்துக் கொண்டு வெளியில பேசுறது அட்டகாசமா, உள்ள சரணடைறது. 13 எம்பிக்கள், குறைந்தது 24 எம்எல்ஏக்கள் மீது இந்த கேஸ் வரும், including Kanimozhi and A Raja 2G கேஸ்ல. அப்பெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் பாதி எம்எல்ஏ டிஎம்கே எம்எல்ஏ, பாதி டிஎம்கே எம்பி ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைமையில் கொண்டு விட்டு விடுவார்கள். அந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்தா, திராவிட முன்னேற்ற கழகம் வந்தா கஜானா காலி. இன்ட்ரெஸ்ட் இருந்தது அவருக்கு, கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஏர் இந்தியாவை இவங்க வாங்கணும்னு நினைச்சாங்க திமுக தலைவர்கள். ஆக மொத்தம் தன் பக்கத்தையே மு.க. ஸ்டாலின் வந்து அதானியை வச்சிட்டு இருக்காரு, பக்கத்தையே ராகுல் காந்தியே சொல்றாரு, அதானி திட்டுறாரு. இவ்வளவு பணம் வச்சிருக்க எங்க எங்க போறாங்க இவங்கெல்லாம்? இந்த செங்கோலை நான் கண்டிப்பாக உதயநிதி ஸ்டாலினுக்கும் தயாநிதி மாறனுக்கும் நாவடக்கம் தேவை என்பதற்காகத்தான் அனுப்ப இருக்கிறேன். ஒரு பரிசு பொருளாக, புத்தாண்டு பரிசு பொருளாக இருவருக்கும் ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்புறேன். வாங்கினா வாங்குறேன், இல்லை தூக்கி போட்டாலும் போட்டாங்க. அவங்களுக்கு செங்கோல் தேவையே இல்லை, பைசா தான் தேவை.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு டெல்லி ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம், நமஸ்காரம். விஜய், தாங்கள் சென்ற வாரம் ஐயப்ப மலைக்கு மலை போட்டுக் கொண்டு சென்றீர்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா என்று சொல்லி அந்த குருநாதரிடையே ஆசிகளை கோரி Narathar Media உணர்வாளர்களுக்கு அனைத்து ஆசிகளையும் நல்ல வாழ்க்கையும் prosperity with best of health என்று பிரார்த்தித்து சுவாமியே சரணம் ஐயப்பா என்று சொல்லி தாங்கள் கேள்வி கேட்கலாம்.
சரணமையப்பா, சரணமையப்பா.
நான் கண்டிப்பாக பதில் சொல்லுவேன். குறிப்பாக காங்கிரஸில் நடக்கக்கூடிய அமளிகளை, காங்கிரஸ் செத்து போச்சு வடக்கு இந்தியாவில், அதை பற்றி நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆனா நீங்க என்ன கேள்வி கேட்கவே மாட்டேங்கிறீங்க விஜய், என்ன தூண்ட மாட்டேங்கிறீங்க. அதுதான் உங்ககிட்ட ஒரு வருத்தம் விஜய்.
இல்ல, காங்கிரஸை பத்தி கேட்டாலே இல்ல, கேட்கறதுக்கு முன்பே பாத்தீங்கன்னா இவ்வளவு கோபமா இருக்கீங்களே, அதை பத்தி ஏதாவது கேள்வி கேட்க வேண்டாம், உங்களோட உடல்நிலையை கருத்தில் கொண்டுதான் அந்த கேள்வி கேட்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you. So nice of you.
அதனாலதான்
நல்ல நல்ல பதில் சொன்னீங்க. நல்லா தப்பிச்சிட்டீங்க விஜய், நல்லா தப்பிச்சிட்டீங்க. நல்ல அது நல்ல காரணம் தான் என்ன வாயை அடைச்சிட்டேன்.
இருந்தாலும் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அந்த கேள்வியை பத்தி ஒரு அது சார்ந்த ஒரு கேள்வி கேட்கிறேன் ஜி. காங்கிரஸ் வந்து புதிய கமிட்டி அமைத்து இருக்கிறது. அந்த கமிட்டி வந்து காங்கிரஸை வலுப்படுத்துமா எப்படி நீங்க பாக்குறீங்க?
இழிவுபடுத்தும் அந்த காங்கிரஸை ரீஷபிள் பண்ணியிருக்காங்க, மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. பற்பல புது செயலாளர்களை கொண்டு வந்திருக்கிறார் மல்லிகார்ஜுன் கார்கே. அனைத்து வசதிகளையும் செய்து, அதாவது ப்ராஸ்பரிட்டி கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா அது டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ்ல போயிடுத்துட்டு இன்று தலையங்கம் வந்திருக்கிறது. டெலிகிராஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆங்கில நாளிதழ். அங்கு அவர் சொல்லுகிறார்கள், காங்கிரசுக்கு வந்து பிரியங்கா காந்தி உத்தரப்பிரதேசத்திலிருந்து எடுத்தது தவறு என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதையும் தவிர சச்சின் பைலட் போன்ற இளைஞர்களை ஏன் சத்தீஸ்கருக்கு கொண்டு போட வேண்டும், ராஜஸ்தானில் எதிர்கட்சி தலைவராக போடக்கூடாதோ என்று. அது இருப்பினும் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு அண்டை மாநிலமான கேரளாவில் ரமேஷ் சென்னித்தலா என்பவர் பல ஆண்டுகளாக காங்கிரஸில் இருக்கிறார். அவரை ஒதுக்கிவிட்டார்கள். ரமேஷ் சென்னித்தலாவை தள்ளிவிட்டார்கள். காரணம், அங்க KC Venugopal என்பவர் வந்துவிட்டார். அவர் ஒரு மலையாளி, அவர் ஒரு எது இருந்தாலும் ஜெயராம் ரமேஷ், ஆக மொத்தம் 2 ரமேஷ்கள், ரமேஷ் ஈஸ்வரன், ரமேஸ்வரன், ரெண்டுத்தையுமே பற்றி ராமேஸ்வரம். ஆக மொத்தம் அந்த ஜெயராம் ரமேஷுக்கும் சரி, ரமேஷ் சென்னித்தலாவிற்கும் சரி பெரிய ஈடுப்பார். குமாரி செல்ஜாவை கொண்டு வந்து உத்தராகண்ட்ல போட்டிருக்காங்க. ஆக மொத்தம் இவருக்கு ரீசன் ஆள் கிடையாதுங்க. அங்க டப்பா காலி, பெருங்காய டப்பா காலி, பூணு காய்ச்சி போச்சு. வாசனைக்கு தான் இருக்குது தவிர அங்க உள்ள பெருங்காயம் கிடையாது. ஆக மொத்தம் காங்கிரஸில் முயற்கொண்ட ஒரு அணுகுமுறையை காங்கிரஸ் ரீஷஃபிள் என்று சொல்லக்கூடிய மாற்றி அமைத்திருக்கிறார்கள். வரவேற்கத்தக்கது. இந்தியாவில் குறிப்பாக நரேந்திர மோடிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆளுமையை காண்பிக்க வேண்டும் என்றால் ஒரு அரசியல் கட்சி தேவை, எதிர்கட்சி தேவை. ஆனால் எதிர்கட்சி தலைவர்களோ உளறுகிறார்கள். ராகுல் காந்தியும் அனாவசியமா பேசுறார் அதானியை பத்தி, சைனாவை பத்தி. ஐயா, உங்களுக்கு அந்த ரெண்டு விஷயத்தை வேற ஒண்ணுமே கிடையாதா? நரேந்திர மோடியை பிரதமர் அந்த இடத்தில் பார்க்க முடியல. உங்களுக்கு சகிப்புத்தன்மை கிடையாது, ஆத்திரம் இருக்குது, வயிற்றெரிச்சல் இருக்குது. 3 மாநிலங்களில் காங்கிரஸ் தோல்வி அடைந்து விட்டது. காரணம் உதயநிதி ஸ்டாலின் என்பதை காங்கிரஸ் ஏற்க மறுக்கிறது. ஸோ இந்த பின்னணியில் காங்கிரசுடைய ரீஆர்கனைசேஷன், அதை மாற்றி அமைத்திருக்கிறார்களே, அது வந்து படுதோல்வி, படு குழியில் படுத்துவிட்டு காங்கிரஸை அதால பாதாளத்தில் கொண்டு விட்டு விட்டது. ஆக மொத்தம் இந்த மல்லிகார்ஜுன் கார்கே செய்த காங்கிரஸில் மாற்று அமைப்பை செய்தாரே, அதற்கு பள்ளிக்கூட லெவலில் பள்ளிக்கூடங்களில் எப்படி மார்க் கிடைக்குமோ அதே மாதிரி நாம் மார்க் போட ஆரம்பித்தால் மல்லிகார்ஜுன் கார்கேயுடைய முயற்சி அந்த அந்த முயற்சி கூட வெற்றி கிடையாது, தோல்வி அடைந்து விட்டது என்று சொல்லி அடுத்த சப்ஜெக்டுக்கு நாம் போகலாம். விஜய்,
கண்டிப்பாக ஜி, நீங்க கேட்ட மாதிரி அடுத்த நம்ம விஷயத்துக்கு போகலாம். ஏன்னா காங்கிரஸை பத்தி உங்ககிட்ட எனக்குமே வந்து நீங்க கேட்டதற்காக அந்த கேள்வி கேட்டிருந்த தவிர மற்றபடி காங்கிரசின் எதிர்கட்சிகளா இருக்கிறவங்களுக்கு கூட இந்த அளவுக்கு காங்கிரஸ் மேல ஒரு வெறுப்போ கோபமோ இருக்கவே இருக்காது. ஆனா உங்ககிட்ட வந்து அதை விட பல மடங்கு வந்து காங்கிரஸ் மீது ஒரு கோபம், அது ஒரு தேசியவாதியா இருக்கிறதுனால இருக்கு.
காரணம் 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 என்ன என்று கேட்டால் விஜய், உண்மையை சொல்லியாக வேண்டும், உரக்க சொல்லியாக வேண்டும். அந்த உண்மை என்பது, காங்கிரஸ் நல்ல எதிர்கட்சியாக வந்திருந்தால் இந்தியாவில் நரேந்திர மோடிக்கு ஈடாக, இணையாக, சமமாக இருந்திருக்க முடியும். ஆனால் படுதோல்வி அடைந்து விட்டார்களே வட இந்தியாவில். 8 மாநிலங்கள், இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள், அதைத்தானே திமுக மந்திரி சாரி MP Senthilkumar பசுமூத்திரம் குடிப்பவர்கள் என்று கேலியாக சொன்னார். தயாநிதி மாறன் சொன்னார் கக்கூஸ் கருவங்க. என்னங்க நார்த் இந்தியாவில் அவ்வளவு எளப்பமா பேசுறாங்களா? எங்களுக்கு போன்றவர்களுக்கெல்லாம் கடினமாக இருக்கிறது. காரணம் என்ன என்று கேட்டால், வடக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய கக்கூஸ்களை தழுவ வேண்டும் தமிழர்கள் என்று கிண்டல் அடிக்கிறார்கள். வாட்ஸ்அப்ல மெசேஜ் வருது. ஆக காங்கிரசும் ஒழிந்து விட்டது, திமுகவும் 2024க்கு பிறகு தமிழகத்தில் வரைபடத்தில் இருக்குமோ என்ற சந்தேகம் கூட வந்து விட்டது. அத்தனை கான்ட்ரடிக்ஷன் இருக்கிறது திமுகவிலும் கூட.
ஆமாஜி, ஏற்கனவே பார்க்கும்போது திமுக எம்பியா இருக்கக்கூடிய, இப்போது எம்பியா இருக்கக்கூடிய தயாநிதி மாறன், நாங்க என்ன மூன்றாம் தர மக்களான ஒரு வார்த்தை முன்வைத்திருந்தார். அது தமிழகத்துல ரொம்ப ஒரு அவருக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பே கிளப்பி இருந்தது. தற்போது பாத்தீங்கன்னா பீகாரிலிருந்து வரக்கூடிய ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய மக்கள்லாம் எங்க தமிழை கற்றுக்கொண்டு சாலையை பெருக்குவது, அது மட்டுமல்லாமல் கக்கூஸ் கழுவது என அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள்லாம் வைத்து அவர்களை வந்து விமர்சித்து இருக்கிறார். இது இந்திய அளவுல இப்ப ஒரு பெரிய திமுகவுக்கு எதிரான ஒரு எதிர்வலையை வந்து உண்டாக்கி இருக்கிறது. இது குறித்து உங்களோட பார்வை என்ன?
முரசொலி மாறன் ஐயா அவர்களை நான் நன்றாக அறிவேன். அவர் படித்தவர், விஷயம் தெரிந்தவர், மிகவும் கடினப்பட்டு 2 மகன்களையும் நன்றாக படிக்க வைத்தார். கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் இருவரையும். ஆனால் தயாநிதி மாறன் மிகவும் உளறுகிறார். தகப்பனாருக்கு ஏற்ற ஒரு தன்னடக்கம் இல்லை அவரிடம். நான் முரசொலி மாறன் ஐயா அவர்களை நன்றாக அறிந்தவர், நன்றாக அறிந்தவர், நன்றாக அறிந்தவர். ஆனால் அவருடைய பையன் இப்படிப்பட்ட பையனை கொண்டு கக்கூஸ் கிளம்புறது. ஏன்னா இவங்க ஒரு ஸ்பைஸ் ஜெட்னு ஒரு பிளேன் வச்சிருந்தாங்களே, அங்க கக்கூஸ் கிளம்புறவங்க எல்லாம் வடக்கிருக்காங்க, தமிழ்காரனே கிடையாது. இல்ல அவங்க வந்து சமோசா விற்கிறவங்க எல்லாம் உங்க வாகா விமானத்தை பழக்கவில்லையா? அதையும் தவிர குட்டி அதானி, மிதி அதானி என்று போற்றப்படக்கூடிய தயாநிதி மாறன் இத்தனை சொத்துக்களை வைத்திருக்கிறீர்களே, தாங்கள் ஏன் ஒரு ரயில்ல கூட மாட்டேங்கிறீங்க? ஆகப்படவில்லை. எப்படி தாங்கள் திமுகவுடன் பாஜகவுடன் உறவு இணக்கத்தை வைத்துக் கொண்டு வெளியில பேசுறது அட்டகாசமா, உள்ள சரணடைறது. நிர்மலா சீதாராமன் எதற்கு ஏர் இந்தியா விற்கும் பொழுது பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டு பேசும்பொழுது கான்ட்ரடிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருந்தது அவருக்கு. கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், ஏர் இந்தியாவை இவங்க வாங்கணும்னு நினைச்சாங்க.
திமுக தலைவர்கள். ஆக மொத்தம் தன் பக்கத்தையே மு க ஸ்டாலின் வந்து அதானியை வச்சிட்டு இருக்காரு, பக்கத்தையே ராகுல் காந்தியே சொல்றாரு, அதானி திட்டுறாரு. இவ்வளவு பணம் வச்சிருக்க எங்க எங்க போறாங்க இவங்கெல்லாம்? ஜெகத் ரக்ஷகன் 50,000 கோடி, தயாநிதி மாறன் 50,000 கோடி, கே நேரு 50,000 கோடி, பொன்முடி 50,000 கோடி, செந்தில் பாலாஜி 50,000, எல்லாம் சேர்த்து ஒரு 10,000 கோடி வந்து 10,000 கோடிக்கு வந்துடும். போதுக்கு எங்க எங்க போதெல்லாம்? தயாநிதி மாறனுக்கு நாவடக்கம் தேவை. அதைத்தான் இன்று காலை மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவரை திண்டினாலும், தயாநிதி மாறன் 4 வருட ஓல்டு வீடியோ என்று சொன்னாலும் அவருடைய மனதில் இருப்பதைத்தானே பிரதிபலிக்கிறது. தனிநாடு, பசுமூத்திரம், கக்கூஸ் போன்றவை தானே திமுகக்கு. திருத்திக் கொள்ளுங்கள், முன்னேற பாருங்கள், அதுதான் திமுக.
ஒருபுறம் தயாநிதி மாறன் இது போல இந்தி மக்களை, இந்தி பேசக்கூடிய மக்களை விமர்சித்து வந்தாலும், மற்றொரு புறம் நம்ம பார்க்கும்போது திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய உதயநிதி பார்த்தீங்கன்னா மத்திய அரசையும் குறிப்பாக நிதியமைச்சர் அவர்களையும் வந்து விமர்சித்து வரும் போக்கெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இது வந்து திமுக அரசுக்கு நல்லதா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
கெடுதல், கெடுதல். போக போக எனக்கு தெரியும் முரசொலி மாறன் ஐயா அவர்கள் எப்படி தயாநிதி மாறனை வளர்த்தார் என்று நன்றாக தெரியும். அது தயாநிதி மாறனுக்கு தெரியும். என்ன யாருங்கிறது தயாநிதி மாறனுக்கு நல்லா தெரியும். பாராளுமன்றத்தில் பார்த்தால் சிரிப்பார், கேலி பண்ணுவார். ஆனால் அவர்களுக்கு ஒரு வளர்ந்த சமுதாயம் பிடிக்காது. இவங்க தான் வளரணும், வேற யாரும் வளரக்கூடாது. அதே மாதிரிதான் உதயநிதி ஸ்டாலினும் எல்லாரையும் திட்டுவாங்க. திட்டிக் கொண்டே இருப்பதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் கடைபிடித்து வருகிறது. எல்லாரையும் திட்ட வேண்டியது. விஜய் சின்னசாமியா ஒழிக, அந்த ஆள் யாரு? ராஜகோபால்னா ஒழிக, எவனா இருந்தாலும் ஒழிக. இவங்க தான் வாழணும் கட்சியில். இவங்க தான் சாஸ்வதமா இருக்கணும், கரெக்டா இருக்கணும், நீண்ட நாள் இருக்கணும். அந்த பின்னணியில் பார்த்தால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நிர்மலா சீதாராமனை ஏற்ற வசனத்தில் பேசியது தவறு. மு க ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினுக்கு பொறுமை தேவை. வாழ்க்கையில் பிரதமர் அளவிற்கு போகக்கூடிய அளவிற்கு நல்ல திறன் படைத்த ஆங்கிலம் பேசக்கூடியவராக இருந்தாலும் யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்டு என்று திருவள்ளுவர் சொன்னதை அவருக்கு ஒரு பத்திரிகையில் பட்சிட்டு அவருக்கு நான் அனுப்ப இருக்கிறேன் இனாமாக, பெருசாக. பேசாததுனாலே திமுக நல்லா வருங்க 2024 லோக்சபா தேர்தலில். இவங்கெல்லாம் இப்படி பேசினாங்கன்னா 5 சீட்டு கூட வராது, தோத்து போடும். பொதுமக்கள் பேரிடரில் மத்தற்ற துன்பத்தில் இருக்கிறார்கள், அழுறாங்க எல்லாம். எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டுல ஒரு 4 கோடி 4 லட்சம் 5 லட்சத்துக்கு டேமேஜ் வந்திருக்குது. காரு, ஸ்கூட்டர், சைக்கிள் எல்லாம் எங்க போயிடுச்சு, பெட் அனிமல்ஸ். என்னங்க இது? திமுக இந்த சமயத்தை வாயை படிச்சிருந்தாலே சரியாயிடுங்க. They should not speak much on the public platforms. அதுதான் கருத்து. ஆக தயாநிதி மாறன் பேசியதோ உதயநிதி பேசுவதோ அவுட் ஆஃப் டர்ன் பேசுவது, மோட்டார் மவுத்து ஆங்கிலத்தை சொல்வார்கள். மோட்டார் மவுத்து பண்றது. அதை பண்ணாத இருந்தாங்கன்னாலே சரியாயிடும் விஜய்.
திமுக அமைச்சரவையில் இருந்த பொன்முடி அவர்களுக்கு முறைகேடாக சொத்து சேர்த்த வழக்குல தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வரக்கூடிய ஜனவரி மாதத்தில் MP எம்எல்ஏக்கள் மீது உள்ள, குறிப்பாக திமுக அமைச்சரவையில் இருக்கின்ற மீதி அமைச்சர்கள் மீது இருக்கின்ற வழக்குகளையும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து விசாரிக்க இருக்கின்றார். இந்த போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆனந்த் வெங்கடேசன் தன்னுடைய சட்ட ரீதியை கடைபிடித்து வருகிறார். வாழ்த்துக்கள். அவர் டெல்லி உயர் உச்ச நீதிமன்றத்தில் சீஃப் ஜஸ்டிஸ் கூட பாராட்டியிருக்கிறார். ஆனாலும் ஆனந்த் வெங்கடேசன் போன்ற நீதியரசர்கள் இருப்பதனால் தான் தமிழில் இப்படி மழை பெய்யுது. இல்லை தமிழில் மழையே பெய்யாது. திராவிட முன்னேற்ற கழகம் வந்தா கஜானா காலி. ஆனா இந்த புது இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காரு பாருங்க. 13 எம்பிக்கள், குறைந்தது 24 எம்எல்ஏக்கள் மீது இந்த கேஸ் வரும், including Kanimozhi and A Raja 2G கேஸ்ல. அப்பெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் பாதி எம்எல்ஏ டிஎம்கே எம்எல்ஏ, பாதி டிஎம்கே எம்பி ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைமையை கொண்டு விட்டு விடுவார்கள் அந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்தால். எது இருப்பினும் நீதியரசர் எடுத்துக்கொண்ட முயற்சி பாராட்டத்தக்கது. பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பு இருக்கிறது. அவருடைய ஒரு ஆளுமைதான் நீதியினுடைய கட்டுக்கோப்பாக இருப்பதனால்தான் தமிழகத்தில் ஒரு சட்ட ஒழுங்கான இருக்கிற. போலீஸ் நம்பி பிரயோஜனமே கிடையாது. தமிழ்நாட்டுக்கு திமுக போலீஸ் ஆயிடுச்சுங்க எல்லாம். அங்க இருக்கக்கூடிய டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸும் சரி, சீஃப் செக்ரட்டரி சரி, ஒரு நார்த் இந்தியன் வச்சிருக்காரு கலைஞருடைய மகன் மு.க. ஸ்டாலின். ஏன் சவுத் இந்தியனே கிடைக்கல? தமிழ்நாடு ஒருத்தர் பச்சை தமிழ் கிடைக்கலையா? Commissioner of police north Indian, DGP north Indian, chief secretary north Indian. எங்க நீங்க திராவிட மாடலை திராவிடன் ஸ்டாக் தெலுங்கு ட்விட்டர் பக்கத்துல எடுத்துருங்களேன். டிராவிடியன் ஸ்டாக் என்பதை தவறான கருத்து. அதற்கும் தவிர என்னை பொறுத்த மட்டில் தமிழகத்தில் ஒரு செங்கோல் ஆட்சி தேவை. நான் செங்கோல், நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய செங்கோலுடைய பிரதிபிம்பத்தை நான் பிடித்துக் கொண்டிருக்கிறேன் கையில். இந்த செங்கோல் தமிழகத்திலிருந்து தயாரிக்கப்பட்டது. செங்கோல் தேவை தமிழகத்திற்கு. திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஊழல் அரசாங்கம். அதை இந்த செங்கோல் பிடித்து அந்த நீதியரசர் வெங்கடேஷ் சொல்லக்கூடிய தீர்ப்பு தான் முக்கியமாக இருக்கும் என்று சொல்லி இந்த செங்கோல் வாழ்க. இந்த செங்கோலை எனக்கு அனுப்பி வைத்த அந்த ஒரு கம்பெனியினுடைய முதலாளிகளுக்கெல்லாம் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த செங்கோலை நான் கண்டிப்பாக உதயநிதி ஸ்டாலினுக்கும் தயாநிதி மாறனுக்கும் நாவடக்கம் தேவை என்பதற்காகத்தான் அனுப்ப இருக்கிறேன். ஒரு பரிசு பொருளாக, புத்தாண்டு பரிசு பொருளாக இருவருக்கும் ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்புறேன். வாங்கினா வாங்கினா, இல்லை தூக்கி போட்டாலும் போட்டாங்க. அவங்களுக்கு செங்கோல் தேவையே இல்லை, பைசா தான் தேவை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மையை உறக்க சொன்ன தங்களுக்கு Narathar Media சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நமஸ்கார், நமஸ்கார்.